தாடி அழகுடா அழகுடா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு கட்டில். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஐயா ஐயா மாட்டோடு
விடுங்க.
அடுத்து கடைப்படி டிபன் கார்த்திகை சிறப்பாக தமையபுரம் ஈச்சப்பட்டி ஹரி மற்றும் நினைவாக இபி பிரதர்ஸ் மாடுப்பான். மாவட்ட கவுன்சிலர் சார்பா அந்த மாடு ஆலம்பட்டி ஸ்டீபன் மாடுப்பான். ஆலம்பட்டி ஸ்டீபன் மாடு பிடிப்பார். அதனால எஸ் எஸ் ஆரோக்கிய ஒன்றிய கழக செயலர்களுக்கும் ஒரு கட்டில் பிடிப்பார். கே உடையாப்பட்டி வெயிட் பிரிச்சு அருள்ராஜ் சார்பா அந்த மாடு ஆலம்பட்டி ஸ்டீபன் மாடு பிடிப்பார்.
மாட்டுக்கார ஒதுங்கிறேன், மாட்டுக்கார ஒதுங்கிறேன்.
காலை உரிமையில கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க. மாடு சூப்பர் மாடுப்பான். அருமையான மாடு. எஸ் எஸ் ஒன்றிய ஆரோக்கியம் சார்பா ஒரு கட்டில்பான்.
சூப்பர்
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அரசு அலுவலர்களுக்கு சாப்பாடு ஸ்பான்சர் பண்ண பரிசுகளை வாரி வழங்கிய முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் சர்பா ஒரு அண்டாப்பா.
தம்பி, வாங்க வாங்க, ரெண்டாம் நம்பரு
விட்டுறா விட்டுறாது. முன்னாள் சேர்மன் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. மாடுபடி வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டு மாடு சண்டீர். ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய ஒன்றிய கழக செயலர்களுக்கும் ஒரு கட்டில். சீத்தப்படி கோசிய மாடு கேடி சண்டி இருப்பான். ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் முடிச்சுப்பார். வீரர்களா காலை என்பதில் ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு கட்டில். பப்ளு மாடு தோட்டாப்பா ஒரு dining table. S S ஆரோக்கிய ஒன்றிய கழக செயலர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தோட்டா நேரம் தொலைக்க தெரிஞ்சு மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாவட்ட கவுன்சிலர் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. விட்டா விட்டா நல்லா அப்படி சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி விட்டா விட்டா காலை சூப்பர் வீரர் சூப்பர் விட்டாங்க நல்லா அப்படிங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்க தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாவட்ட கவுன்சிலர் உங்களுக்கு தண்ணி கொடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காலை அருமையான வீரர். விட்டா விட்டா நல்லா அப்படி சூப்பர் காலை சூப்பர் வீரர். தம்பி சிரிச்சுக்கிட்டே பிடிக்கிறாப்புல. காலை நல்ல முயற்சி பண்ணுது. வீரரா காலை முதல்ல கடைசி நேரம் விட்டுறாத விட்டுறாத ஒரு படி மட்டும். மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்த அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. வாடி வாசல்ல மாடுல கொஞ்சம் மாடை கொஞ்சம் வேகமா ஓடிடுவாங்க. லைன்ல வாடி வாசல்ல மாடுல
ஹலோ, இந்த டாடா ஏசிக்கு பேட்டரி கன் போடுங்க.
கே எம் கனகராஜ் மாடுப்பான். திருச்சி புங்கனூர் ஐஜேகே மாவட்ட செயலாளர் புங்கனூர் சி கே எம் கனகராஜ் மாடுப்பான்.
மஞ்சள் கீழே போடுப்பா, மஞ்சள் கீழே போடு. தயவு செஞ்சு யாரும் மஞ்சள் ஏறியாதீங்க. மாடை இழுத்து விடுங்கப்பா வெளியில.
ஐஜேகே மாவட்ட தலைவர் புங்கலூர் சி கே எம் கனகராஜ் மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். ஒருத்தர் ஒதுங்க. சாரி, அழகடா அழகடா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு கட்டில். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஐயோ ஐயோ, மாட்டோட துள்ளி குதிக்கிறாப்ல சந்தோஷத்துல. ஆலம்பட்டி செல்வ மாடு. இந்த போட்டோகிராஃபர் கொடுத்துருங்க தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். தனபால் மீன ராஜாஜி கவுண்டப்பட்டி வழங்கும் ஒரு குக்கர் இருப்பான். ஆணையப்பன் துறை செய்ய மாடு. ஒன்றிய கழக செயலாளர் மணப்பாறை அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு சேலம் மாவட்டம் கொண்டைமொழி ஆணையப்பன் துறை செய்ய மாடு. ஆனால் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு கட்டில் பா. சூப்பர் மாடுங்க. ஆத்தாரத்தே அருமையான மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். அடுத்து வர்ற மாடு சேலம் மாவட்ட ஒன்றிய கழக எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒரு டைனிங் டேபிள் புடிச்சுப்பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. புல்லட் சுப்பிரமணி சார் அந்த மாடு ஆலம்பட்டி சகாய மாடு அண்டாப்பா. ஆலம்பட்டி சகாய மாடு புடிச்சுப்பாரு. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா புடிச்சுப்பாரு. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா. மணவை புகழ் என் வி கே ஜீவா சிவகுரு மாடு என் எஸ் கே செந்தில் சார் அந்த மாடு. ஏ தம்பி உள்ள வந்து பிடிக்காத தம்பி, உள்ள வந்து பிடிக்காத, வெளியில வந்து போற முடி. முன்னாள் மாவட்ட செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. கதற கதற கதிரு கீழே தலை கொண்டு வரும் ஆட்ட ஆட்டுதான் பாரு. விட்டா விட்டா நல்லா அப்படி மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். போதவூர் காவியா மாடுப்பான். தனாலி கொண்டபடி தனபால் மீனா உலகம் ஒரு குக்கர். ஒருத்தர் மட்டும் முடிச்சுப்பார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி தம்பி.
போதவூர் காவியா மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். எஸ் எம் சரத் நினைவாக முத்துராஜபுரம் மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகு அழகு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் விட்டுறாத. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத தம்பி. ஒரு படி மட்டும். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். அமர் பிரதர்ஸ், அமர் பிரதர்ஸ் மாடு அரோகரா மாடுப்பா. புடிச்சு பாரு, பேரே பயங்கரமா இருக்கு. அரோகரா புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். தனபால் மீன ராஜாளி கவுண்டப்பட்டி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
தம்பி, இந்த சிவப்பு துண்டு எதுக்குப்பா உள்ளே நின்னுட்டு இருக்க? ரன்வேல வெளியில போ தம்பி.
அடுத்து வர்ற மாடு நல்ல பிள்ளை மங்களமேடு ஜெயபால் மாடு வெள்ளையன்பா.
தம்பி
மாவட்ட கவுன்சிலர் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் புடிச்சுப்பார். ஏ தம்பி ரோல்ஸ்ல பிடிக்காத தம்பி.
தம்பி திரும்ப விட்டு பிடிப்பா.
இப்ப ரெடியா இருக்கேன் பாரு.
தம்பி திரும்ப விட்டு பிடி.
கண்ணு குட்டி வந்தோட ரெடியா இருக்கேன் பாரு.
தம்பி வழியை விடுப்பா, மாட்டுக்கு வழியில விடு தம்பி. மாடு திரும்ப வழி விடு.
மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. அந்த தம்பிக்கு கொடுக்காதீங்க. உள்ளேயே பின்னாடி அணைச்சுக்கிட்டு அந்த மாடை திரும்ப முடியாம மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க.
மாட்டை விட்டுரு தம்பி. மஞ்சள்
மாடை வந்து திரும்ப மணி மாடு. தாவத நாயகம்படி எலக்ட்ரிஷியன் மணி மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் குடிச்சு பாரு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவையிலங்க ஒரு அண்டாப்பா.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா. ஏய் மாட்டுக்கார பின்னாடி போப்பா.
ஒருத்தர் ஒருத்தர் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவையிலங்க ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மலைக்குடிப்பட்டி பி எஸ் என் ராமச்சந்திரன் மாடு குட்டி ரங்காப்பா. மாணவி மாரி பாய்சன் ராஜாளி காரி குரூப்ஸ் மாடுப்பா. மாணவி மாரி பாய்சன் ராஜாளி காரி குரூப்ஸ் மாடு. கலிங்கப்பட்டி தனபால் மீனா சர்பந்த மாடு. மலைக்குடிப்பட்டி பி எஸ் என் ராமச்சந்திரன் மாடு குட்டி ரங்காப்பா. அதனால எஸ் எஸ் ஆரோக்கிய ஒன்றிய கழக செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கும். சிவகாசி திருத்தல முனிசாமி கோயில் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாடு வெற்றி பெற்றது. ராஜாளி கொண்டபடி தனபால் மீனா வழங்கும்.
விழா கமிட்டி
ஆளை உரிமையாளர் கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க பிளீஸ், தயவு செய்து.
மெடிக்கல் டீமுக்கு ரெண்டு ஃபேன் ரெடி பண்ணி கொடுங்க. முதல்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
குதிரை குத்திப்பட்டி பட்டாஸ் பால் சிறப்பா உடையாப்பட்டி அற்புதம் ஜோசப் மாடுப்பா. டீ உடையாப்பட்டி அற்புதம் ஜோசப் மாடு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். கவுன்சிலர் அழகர் சாமி சிறப்பு அந்த மாடு. சுந்தரராஜ பெருமாள் கோயில் மாடு. தனபால் மீனா ராஜாளி கவுண்டம்பட்டி வழங்கும் ஒரு குக்கர்.
மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பத்தாயிரம் பா. ராமு பாய்ஸ் மாடு கொம்பன் பா. வாடிப்பட்டி இந்திய ராணுவ வீரர் கருப்பண பாண்டி ராமு பாய்ஸ் மாடு கொம்பன். மாவட்ட கழக பொருளாளர் ஆனந்த் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாவட்ட கழக பொருளாளர் பிரதர்ஸ் மாடுப்பா. M K R S Mani brothers மாடு. எஸ் எஸ் ஆரோக்கியம் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடுப்பான். புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மங்கத்தேவன் பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடு. புடிச்சு பாரு. அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியம் ஒன்றிய கழக செயலர் வழங்கும் ஒரு கட்டில்பா. மாடு வெற்றி பெற்றது. இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு எஸ் எஸ் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியம் சிறப்பு மாடு சிவகங்கை சீமை தலைவணங்கப்பட்டி வீர தங்கவேல் மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
விட்றா விட்றாது. முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வடமாடு புகழ் கொம்பன் பிரதர்ஸ் சரவணன் மாடுப்பா.
விட்டுறா விட்டுறாது. ஆரணி எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கலை செயலர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஜல்லிக்கட்டு பேரவை அப்பு நினைவாக மீண்டும் அப்புப்பா. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். இந்த பேஜுக்கு கடைசி மாடுப்பா.
வீரர்கள் கொஞ்சம் வெளில விடுங்க, மாட்டுக்கு வெளியே விடுங்க.
என்னமா?
வீரர்கள் கொஞ்சம் தள்ளுமுள்ளு பண்ணாம வாடி வழியா போங்க.
இந்த பேஜுக்கு கடைசி மாடுப்பா.
ஆமா, பேக் போட்டுட்டு அவன் பாரு, ஒரு குண்டான பாரு குறுக்க செவன்டி எம்எம் ஸ்கிரீன் மாதிரி.
சார் அடுத்து ஐம்பது பேர் அனுப்பிச்சு விட்டுருங்க சார். மொத்தம் நானூறு பேர் இருக்காங்க. இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
எப்பா மாட்டுக்கார பின்னாடி போ. ஏ மாட்டுக்காரன் வெளில போனேன். எப்பா மாட்டுக்கார வெளியில போப்பா. ஏ மாட்டுக்காரப்பா, ஏ மாட்டுக்காரனே
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். கவனமா இருங்க.
மாடு ரிட்டர்ன் பா.
அதுவா வந்து இடிச்சதுக்கு அப்புறம் தான் ஓடுறாங்க. அது வரைக்கும் யாரும் போல. மாடு ரிட்டனா இங்க நின்னு திடீர்னு சவுண்டு கேட்டு எடுத்தாம பாரு ஒருத்தன் ஓட்டான். காலி நிக்கவே இல்லையே. ஜல்லிக்கட்டு வரை வந்துள்ள மங்கத்தேவன் பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பு அவர்களை.